மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வின் முதல் குருவும் எனது தந்தையாருமான திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ்துறை பேராசிரியருமான முனைவர் தெய்வத்திரு ச. கணேசன் அவர்களின் பாதம் பணிந்து துவங்குகிறேன். இன்னைக்கு ஆன்மீக தகவலாக ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். அதாவது காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறாங்க. காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுகளுக்கு இடையில கிரகங்கள்லாம் சுருங்கிடுது. அவைகள் அப்படி இருக்கும் பொழுது அது தோஷமாகவோ அல்லது யோகமாகவோ மாறும். பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எல்லாம் ராகுக்கும் கேதுக்கும் இடையில அடைபட்டு போயிடும். இப்போ மற்ற கிரகங்கள்லாம், அதாவது மற்ற ராசி கட்டங்கள்லாம் சும்மா இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது எப்படி அதை யோகமாகவும் தோஷமாகவும் பார்க்குறோன்னா, ராகுவோட வாயிலேருந்து அதை கிளம்பி ராகு எப்படின்னா விட்டுட்டு கிரகங்களை விட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, அதாவது ராகு கேதுகளுக்கு இடையில கம்மியான கிரகம் இருந்து வெளியில் நிறைய கிரகம் இருந்தால் அது யோகமாக மாறும். இல்லை வெளியில் வந்து பிடிக்க போகிற கிரகங்கள் அதிகமாக இருந்து உள்ள கம்மியான கிரகங்கள் இருந்தால் அது தோஷமாக மாறும். இந்த தோஷ நிவர்த்திக்கு உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர் சொல்லுவாங்க. இல்லை நம்ம காளஹஸ்திநாதரையும் சொல்லலாம். நம்ம ஊர் திருப்பாம்புரம் சொல்லலாம். திருநாகேஸ்வரத்தில் காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி இதுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்னு இருக்குது. இந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னாலே இதுக்கு கண்கண்ட தெய்வம் அப்படின்னா அனுமார் தான். அனுமார் பார்த்தீங்கன்னா அவரை பிரார்த்தனை செய்யலாம். அவருக்கு வெத்தலை மாலையை 11 வாரம் தொடர்ச்சியாக போட்டுட்டு வந்தோம்னா அர்ச்சனையும் செய்யணும். கோயிலுக்கு போயிட்டு வெத்தலை மாலை போட்டு அவருக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக ஏற்படும். இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு முழு நாளும் சிவபெருமானை நோக்கி கண்முழித்து விரதம் இருந்து மறுநாள் காலையில் குளித்து சிவன் கோயிலுக்கு போய் நம்ம பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதற்கப்புறமா ஏழை எளிய மக்களுக்கு உணவுக்கு, அதாவது அன்னதானமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஆடை தானமாக உடை கொடுக்கலாம், வஸ்திர தானமும் பண்ணலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது நீங்கி உடனே நமக்கு திருமண பேர் கிடைக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி பெரிய ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க காலசர்ப்ப தோஷத்தில் இருக்கிறவங்க. 28/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் உத்தராயணம் சிசிரருது வியாழக்கிழமை என்று தேய்பிறை திருதியை திதி மாலை 5:24 வரை இருக்குது. அதன் பிறகு சதுர்த்தி திதி வந்துடுது.
இன்று சுவாதி நட்சத்திரம் மாலை 5:10 வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரம், ஹர்ஷண யோகம், பத்ரம் கர்ணம். இன்னைக்கு சதுர்த்தி அப்படின்னு சொன்னோம், சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. பிள்ளையாருக்கு மாலை நேரத்தில் கோயிலில் போய் அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். அதன் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏதாவது பிரச்சனைகள்லாம் சங்கடஹர சதுர்த்தின்னு பேர் இதுக்கு. சங்கடங்கள்னால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிடிக்காத விஷயங்கள் அதெல்லாம் இருக்கும் நமக்கு, இல்லை தடை தாமதங்கள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளை சொல்லலாம். எப்படி நிவர்த்தி ஆகும்? பிள்ளையாரோட வழிபாட்டில் விநாயகரோட கோயிலுக்கு சென்று அவருக்கு அபிஷேகத்திலேயோ அர்ச்சனையிலையோ செய்யும் பொழுது நமக்கு அந்த சங்கடங்கள்லாம் விலகும். இன்றைக்கி சமநோக்கு நாள். தெற்கே சூலம், பரிகாரம் தைலம். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை இருக்கிறது. இனி 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு 7ல் சந்திரன் இருக்கார், சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் எல்லா விதத்துலேயும் மேன்மையான ஒரு நிலை உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. அந்த சுபத்துவம் அடைஞ்சு நீங்கள் எல்லாருக்கும் முன்னாடி சிடு சிடுன்னு இருந்த நீங்கள் இப்போ நல்லவராக காட்சி அளிப்பீங்க. பாருப்பா எப்படி இருந்தால் நல்ல பையனாக மாறிட்டானே இவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நற்பண்புகளோடு திகழக்கூடிய ஒரு மனிதராக இன்னைக்கு காட்சி அளிப்பீங்க. அதே போல் உங்களோட செயல்கள்லாம் மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். ஏதோ ஒன்று செஞ்சான் ஏனோதானு செஞ்சான் அப்படின்னு மற்றவங்க சொல்கிறபடி இல்லாமல் பாராட்டு தகுந்த அளவில் நீங்கள் செயல்கள்லாம் செய்வீங்க. மேன்மையான பலன்களே உங்களுக்கு பெருமளவு நடைபெறுது. உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி, சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை மிகுந்த நற்பலன்களே தருது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே 11ல் போய் வலுவடைகிறார். இது வரைக்கும் 10ல் உச்சமாக இருந்தவர் இப்போ 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். ரெண்டுமே உங்களுக்கு நல்ல இடம்தான். அதனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்காக ஒரு வெளியூர் பயணம் மேற்கொண்டிருப்பீங்க. இல்லைன்னா ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்காக வெளியூர் பயணம் போயிருப்பீங்க. இல்லை ஒரு வேலை நிமித்தமாக அது யாரையோ போய் பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக அதுக்காக வெளியூர் போயிருப்பீங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் நல்ல நிலைமையில் நடந்து முடியும். மேன்மையான பலன்களே காணலாம் இன்று.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறாரு. அது கடன், நோய், எதிரிகள் ஸ்தானம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு மற்றபடி எல்லா விதத்துலையும் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அவரோட பார்வையும் நல்லா இருக்குது. கேது மேலே விழுந்து கேதுவும் உங்களுக்கு கெடு பலன்கள்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கார். ஏன் அப்படின்னா சூரியன் எல்லா கிரகங்களுக்குமே 7ஆம் இடத்து பார்வை உண்டு. சூரிய பகவான் 7ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது உங்களோட மூத்தவங்க, வீட்டில் இருக்கிற மூத்தவங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட பிணக்குகள்லாம் நீங்கும். அல்லது நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கல்யாணமாகி போன உங்கள் மகனோ மகளோ அவங்க உங்களோட அணுக்கமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 5ல் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதே போல் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்கார். உங்கள் ராசியிலேருந்து 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். உங்களுக்கு எப்பொழுதுமே பாக்கியத்தை தரக்கூடிய காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கூடிய பாக்கியநாதனான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் சனி பகவானோட சேர்ந்து அவ்வளவு அபரிவிதமான நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார். நீங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, பாடா என் வாழ்க்கையில் இப்போதாண்டா இந்த மாதிரி ஒரு நிலையை நான் பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களாம் ஒரு கிராமத்தில் இருப்பாங்க. புதுசாக ஒரு நகரத்துக்கு போகணுன்னு இதெல்லாம் இருக்கா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. ஏ பரவாயில்லையே, ஒரு மெட்ரோ ட்ரெயினை பார்த்துருப்பாங்க, அப்புறம் பாரு ஏரோப்ளேன் பறக்குது அப்படின்னு பார்க்குற அளவுக்கு வாழ்க்கையில் சின்ன உதாரணமாக சொல்கிறேன். இப்போ மிதுன ராசி அன்பர்கள் எல்லோருமே ஒரு பெரிய நிலையை இப்போ அடைவீங்க. நிச்சயமாக அது இறையருள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பலம் இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு முன்னேற்றமே உங்களுக்கு நடைபெறும். என்ன, அதனால் நீங்கள் ஒரு சாந்த மனநிலையோட இறை நம்பிக்கையோடு இருப்பீங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு அந்த கலக்கம் இருக்குது. ஏன்னா சனி பகவானுக்கு சந்திரனை பிடிக்காது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். சந்திரன் கொஞ்சம் பிரஜாபதியோட 27 மகள்களையும், அதாவது 27 நட்சத்திரங்களும் பிரஜாபதியோட மகள். அவங்க 27 பேரையுமே பிரஜாபதி சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனால் சந்திரனுக்கு ரோகிணி கிட்ட மட்டும்தான் நாட்டம், மிச்சவங்களெல்லாம் கைவிட்டார். அந்த கோபத்தில் பிரஜாபதி சாபம் கொடுக்குறாரு. அதில் 15 நாள் வளர்றாரு, 15 நாள் தேயிறார். இந்த தேய்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கார் இல்லையா? இப்போ வளர்பிறை சந்திரனாக இருக்கும்பொழுது தான் அந்த மூணாம் பிறையை தான் சிவபெருமான் தனது தலை மீது ஜடாமுடி மேலே சூடிக்கிறார். அதனால தான் சிவபெருமானுக்கு சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு பேர். மௌலி அப்படின்னும் பொழுது சந்திரன் அங்கே பிரகாசிக்க ஆரம்பிக்கிறார். அந்த மூணாவது கலை தான் அவ்வளவு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியதாக வருது. இப்போ சிவபெருமான் அதை சூடி அவருக்கு ஒரு மேன்மையை தரார். பேர்பட்ட அந்த சந்திரன் உங்கள் ராசி நாதன், அவருக்கு வந்து நல்ல விதத்துலேயே எல்லா பலன்களையும் உங்களுக்கு கொடுப்பார். நல்லா கலக்கமே அடைய வேண்டாம். நீங்கள் மற்றவங்களுக்கு பொருளுதவி, ஈதல் இசைப்பட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு ஈகை அப்படிங்கிறது செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களே வந்து சேரும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் வாழ்க்கையில் தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு, சிம்மராசியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. 3ல் சந்திரன் இருக்கும் பொழுது கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட அனுசரணை கம்மியாக இருக்கும். அதனால் அவங்கள அனுசரித்து செல்வது நல்ல பலன்களெல்லாம் உங்களுக்கு தரும். என்ன இருந்தாலும் சிம்மத்துக்கு பல விதத்துலேயும் நன்மை செய்யக்கூடிய அளவில் குரு பகவான் இருக்கார். அவர் உங்கள் ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதே போல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் அவர் உட்கார்றாரு. அது லாபத்தை மட்டுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமையுது. சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் இப்போ ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா குருவால் தான் அத்தனை நற்பலன்களும் நடக்குது. சிம்மத்துக்கு ராசியாதிபதி சூரியன் போய் இந்த மாதம் முழுவதும் மறைஞ்சிடுறாரு. அதனால் பங்குனி மாதம்னா என்ன, 12 ராசி இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மாதத்துலேயும் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறதை தான் அந்தந்த மாதத்தோட பேராக சொல்கிறோம். சூரிய பகவான் மேஷத்தில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது அது வந்து சித்திரை மாதமாகுது. அவர் மீனத்தில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது அது பங்குனி மாதம். பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் மீனராசியில் இருக்கார். அது பெரிய ஒரு விசேஷமாக சொல்ல முடியாது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 8ல் மறையிறார் இல்லையா, அதனால் மிகுந்த விழிப்புணர்வு உங்களுக்கு தேவைப்படுது. எந்த விஷயம் செஞ்சாலும் அதில் ஒரு கவனம், விழிப்புணர்வு இப்போ உங்களுக்கு அவசியம். இருந்தாலும் சந்திரனோட அனுகூலத்தினால நீங்கள் வெற்றியே எப்பொழுதும் பார்ப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு வெற்றியை தேடி தருவார் நிச்சயமாக. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 2ல் சந்திரன், அதனால் லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களோட ராசிக்கு 7ல் சூரிய பகவான் புத பகவான் இருக்காங்க. உங்கள் ராசியாதிபதியே 7ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்கள் ராசியாதிபதி புதன் உங்களுக்கு உங்கள் மனைவி, உங்கள் துணை, கணவனுக்கு நீங்கள் அப்படின்னு சொல்லி அனுசரணையாக இருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு உங்களோட இல்லத்தாலாலேயோ இல்லது உங்களுக்கு கணவராலேயோ கண்டிப்பாக நல்ல பலன்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். அவங்க உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியோ தெரியாது. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அவங்களோட கணவனோ மனைவியோ அவங்கள அப்படி மரியாதை கொடுப்பாங்க. இது நாள் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவியால் மதிப்புன்றது இருந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இதை சொல்லலாம் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும்.
துளாராசி அன்பர்களே, துளாராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் 12ல் மறையிறது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்து உங்களை படுத்திக்கிட்டு வந்தார். ஒரு மனக்குழப்பம் அதெல்லாம் இருந்தது. அது இல்லாமல் இப்போ 12ல் போய் அவர் மறைஞ்சிடுறார். அது நற்பலன்களையே துளாராசிக்கு எப்போதுமே கொடுக்கும். அதே போல் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி அவங்க சேர்க்கை மிகுந்த நற்பலன்களையே உங்களுக்கு தரும். 6ல் சூரியன், புதன், ராகு. 6ஆம் இடத்து ராகுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தன சேர்க்கை, தன லாபம் இது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு துளாராசிக்காரங்க எல்லோருக்குமே. இன்று துளாராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். நம்ம அடுத்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு நிறைய திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் நிறைவேறும். ஆனால் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு, கொஞ்சம் அமைதி காக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்துவார். சந்திரன் ராசியில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது குழப்பமான மனநிலை கண்டிப்பாக இருக்கும். அதுலேருந்து விடுபடுவதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று மனசாந்தி, சிவன் எப்போதுமே மனசில் இருக்கக்கூடிய கலக்கத்தை நிவர்த்தி செய்யக்கூடியவர். ஏன் அப்படின்னா சந்திரன் தான் பூமியில் இருக்கக்கூடிய எல்லோரது மனத்தையும் ஆட்டி படைக்கிறான். சந்திரன் யார்? மனோகாரகன். அவன் வந்து ராசியிலே சஞ்சாரம் பண்ணும்பொழுது ஒரு சலனமான மனநிலை இருக்கும். எப்படி சொல்கிறாங்க சந்திரன் மனோகாரகன்னு? எப்படி கடல் அலைகள்லாம் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் மேலே எழும்புது இல்லையா? சாதாரண நாட்களில் சாதாரணமாக இருக்கும், அலைகள் மெதுவாக போயிட்டுருக்கும். இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆக்ரோஷமாக அலைகள் மேலே எழும்பும். ஏன்? அப்போது சந்திரனோட ஆதிக்கம், ஈர்ப்பு சக்தி அங்கே அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கடல் அலையவே இவ்வளவு தூரம் எழுப்ப முடியுது. நமது மூளை எங்கே இருக்குது? நமது மூளை பின்னாடி முகுளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நிணநீர்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுப்புக்குள்ளே இருக்குது. அது தண்ணி இருக்கும். அது ஏன் அந்த தண்ணிக்குள்ளே இருக்குது மூளை? நமது காதுகள்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளியை அந்த அந்த நிணநீர் வழியாக கடத்தி அதை நம்ம மூளைக்கு செய்தியாக சேர்க்குது. அந்த ஒரு வேலையை அந்த தண்ணி செய்யுது. அந்த தண்ணி ஆகப்பட்டது, அந்த நீர் ஆகப்பட்டது சந்திரனோட ஆக்கர்ஷணத்தில் பாதிப்படையும். மேலெழும்பு அலைகள் மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு ஒரு சரியான முடிவெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதனால் பொறுமையாக இருந்து செயல்படுறது எல்லா விதத்துலையும் நற்பலன்களையும் உங்களுக்கு தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்கு மிகுந்த நற்பெயர் கிடைக்கக்கூடிய காலமாக சொல்லலாம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்தாரா அவர் பார் எப்படி சிறப்பாக செஞ்சு முடிக்கிறார் அப்படின்னு ஒரு நல்ல பேர் உங்கள் அலுவலகத்துலேயும் இருக்கும். உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியிலையும் நல்ல பேர் எடுப்பீங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு 6ல் குரு இருக்கார். 6ஆம் இடத்துல குரு இருக்கும்பொழுது நல்ல சுபத்துவமான செலவெல்லாம் விரயம், சுப விரயமாக இருக்கும். அதெல்லாம் செய்வீங்க. அது மாதிரி விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், ராகு எல்லாம் இருக்கிறது, புதன் இருக்கிறது நல்ல விஷயம். புதன் வந்து கல்விக்கு அதிபதி அவர் தான்.
கல்விக்கு அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தனது மகனோ மகளோ அல்லது தனது கூட பிறந்த சகோதரர்கள் கூட இல்லை தன்னோட உறவினர்கள் யாருக்காகவோ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்கள்லாம் வெற்றி பெறும். இப்போ குழந்தைங்கள்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா புது இடத்து இப்போ ஸ்கூல்லாம் மாறுவாங்க எக்ஸாம் எழுதிட்டு. இப்போ புது இடத்துல அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னா இப்போ அதற்காக விண்ணப்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்குது. அங்கே வந்து புதன் உட்கார்ந்துருந்தால் நிச்சயமாக ஒரு புது பள்ளிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம், அது கிடைக்கும். அதே போல் உங்களோட சொந்தக்காரங்க உங்கள்கிட்ட உதவி கேட்டு வராங்க, அப்பா இந்த மாதிரி ஒரு இடத்துல இடம் வாங்கி போடலான்னு இருக்கேன், அதுக்கு ஏதோ எனக்கு நீ தான் பத்திரப்பதிவுகளாக உதவி செய்யணும்னா நீங்கள் அதை போய் உதவி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக தேடித்தரும் விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் 11ல் சஞ்சாரம் பண்ணுறார். லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது பெரிய அளவில் பொருட்சேர்க்கை தனுர் ராசிக்கு கண்டிப்பாக வரும். ஏதோ ஒரு சின்ன அளவுலையாவது இப்போ உடனே பெரிய தொகையை பார்க்க முடியலனாலும் இன்றைக்கி பார்ப்பீங்க, ஒரு ஆதாயம் உங்களுக்கு உண்டு. அதே போல் தனுர் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அங்கேருந்து உங்கள் ராசியவே 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. பெரிய விசேஷமான பலன் அது. இது போல் அந்த பார்வை பலம் இருக்கும் பொழுது நீங்கள் எதை தொட்டாலும் அது பொண்ணாமாகும். தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுபோல் நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் துலங்கக்கூடிய நாளாக இந்த நாளையும் சொல்லலாம். குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிற வரைக்கும், 5ல் இருக்கிற வரைக்கும் நல்ல பலன்களே நடைபெறும். நீங்கள் எப்பொழுதும் இறை நாட்டத்தோடே இருப்பீங்க. இறை வழிபாடு உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையான பலன்களையே தரும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியிலிருந்து 10ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. நல்ல தொழிலில் கொஞ்சம் அப்படி இப்படின்ற ஒரு சிக்கல்கள்லாம் வந்தாலும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு 2ஆம் இடத்துல பலம் பொருந்திய இடத்துல சனி பகவான் இருக்கார். அவரோட வீடாகிய உங்கள் வீடும் 2ஆம் இடமாகிய கும்பமும் அவருக்கு சொந்த வீடு. அதில் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சிட்ருக்கார். குடும்பஸ்தானத்தில் போய் சனி பகவான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்படுத்திட்டு இருந்த சனி பகவான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்னா தனக்கு முன்னாடி இருக்கிற ராசியில் 2.5 ஆண்டு காலம், தன்னோட ராசியில் 2.5 ஆண்டு காலம், தனக்கு அடுத்த ராசியில் 2.5 ஆண்டு காலம் இருந்து சனி பகவான் கஷ்டங்களை கொடுப்பார். இப்படி இருக்கும் பொழுது தனக்கு முன்னாடி அப்படின்றது 12ஆம் இடம். அங்கே வரும்பொழுது ஒரு விரயத்தை ஏற்படுத்துவார். எங்கேயாவது கொண்டு போய் எவன்கிட்டயாவது ஏமாந்து போகிறது அதெல்லாம் 12ஆம் இடத்துல சனி இருக்கும்பொழுது நிச்சயமாக நடக்கும். அது இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கார், அவங்களுக்கு உடம்பப்படுத்தும். மகர ராசிக்கு தன் ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் நிச்சயமாக குடும்பத்தை மேன்மை அடைய செய்வார். இதனால் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வியாதியெல்லாம் குணமடைஞ்சு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கையிருப்பு கரைஞ்சிருக்கும், அதெல்லாம் திருப்பி ஈட்டு கொடுப்பார்.
சனி பகவான் நிச்சயமாக யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, மகர ராசிக்காரங்களில் ஏதோ ஒரு விதத்தில் சனி பகவானால் நற்பலன்களை தான் அடைவீங்க. இப்போ கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் மிகுந்த நற்காலம்னு சொல்லலாம். பொற்காலமாகவே இதை சொல்லலாம். பொற்காலம் அப்படின்னா ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பலம் பொருந்தி அங்கிருந்து எல்லா விதத்துலேயும் நல்ல நல்ல பலன்களையே கொடுத்துட்ருக்கார். சனி சுக்கிர சேர்க்கை வேற இந்த மாதம் உங்களுக்கு பெரிய அளவில் தனவரவை கொடுக்கும். வேலை பார்க்குற இடத்துல ஒரு பதவி உயர்வு, அதன் மூலமாக ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கும். அதே போல் ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ராகுவோடு இருக்குது. ராகு வந்து நல்ல பலன்களை உங்களுக்கு செய்வார். பிரம்மாண்டம், ராகுன்னாலே பிரம்மாண்டம், பெருசு அப்படின்னா ராகு தான். சின்ன அளவுலலாம் ராகு பாதிக்கிறதுனாலும் சின்ன அளவில் பாதிக்காது, கொடுக்கறதுனாலும் பெரிய, அதாவது சின்ன அளவில் கொடுக்காது, பெரிய அளவில் கொடுக்கும். பாதிப்பாக இருந்தாலும் பெரிய அளவில் இருக்கும். ராகு பகவான்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கும். ராகு வந்து பலமிழந்து இருந்திருந்துன்னா அஷ்டமத்துலலாம் போய் ராசியில் வலுத்து இருந்தாருன்னா திருமண தடைகள்லாம் ஏற்படுத்துவார். அதனால் ராகு பகவான் வந்து இதை மாதிரி கெட்ட பலன்கள்லாம் கொடுக்குறதுனா ஒரு நண்பர்கள்லாம் கெட்ட நண்பர்களாக சேர்த்து விடுவார். வாழ்க்கையிலே ரொம்ப அதாவது நீச்ச நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போக வைக்கிறதும் ராகு தான். அதுபோல் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சாணிக்கு கொண்டு போய் வச்சுருவார். பொருள் வரவு கொடுத்து சாணி கொண்டு போய் வச்சுருவார். வாழ்க்கையில் பா இதாண்டா நான் எதிர்பார்த்தேன், இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு மனநிலையை உங்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இல்லை இல்லை இன்னும் வேணும் வேணும்னு ஆசைப்படக்கூடாது கும்பராசிகர்கள் அனைவரும். மீனராசி அன்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் அஷ்டமத்தில் சஞ்சாரிக்கிறாரு. அதனால் கொஞ்சம் அமைதி, பொறுமை, நிதானம் எல்லாமே தேவை. கடகடன்னு யார்ட்டையா பேசிட்டு சண்டை இழுத்துக்கூடாது, பம்பு வழக்குகள்லாம் வரும். அதனால் பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். யாருக்கிட்டையும் பேசாதீங்க. மௌனமே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, மௌன குருவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாத வார்த்தைக்கு அதிக இதெல்லாம் கற்பிக்கலாம், காரணங்கள்லாம் கற்பிக்கலாம், அதுக்கு விளக்கம்லாம் கொடுக்கலாம். நம்ம பேசாமையே இருந்து அமைதியாக உட்காந்துருக்கோம். ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட சண்டை போடுறாருன்னா கண்ணால் பார்த்துட்டே இருக்கோம், அவர் பேசுகிறாரு, அதுக்கு பதிலே சொல்ல நம்ம பார்வை வந்து ஏகப்பட்ட பதில் அவர் கொடுக்கும். என்னடா அது நம்ம இப்படி பேசணும், அவன் நம்மளை வந்து திட்டியிருப்பானோ, இந்த மாதிரி வார்த்தை சொல்லி திட்டிருப்பானோலாம் மனசில் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மனசில் என்ன வேணால் நினச்சிருந்துருக்கலாம், ஆனால் வெளில சொல்லக்கூடாது. இன்றைய நாள் சந்திராஷ்டமம், அமைதி காப்பது நல்லது. அன்பர்கள் எல்லோரும் வாழ்வில் எல்லா விதமான பொருள் வளமும் அருளும் பெற்று நிம்மதியான ஆனந்த பெருவாழ்வும் நோயற்ற பெருவாழ்வும் வாழ எல்லாம் வல்ல அம்பாளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.